2024 வந்த பேப்பர். இது இலகுவான ஒரு கேள்விதான். ஒரு செங்கோண முக்கோணி வடிவ நிலப்பகுதி ஏபிசியையும் மையத்தின் கோணம் 90 ஆக உள்ள ஒரு ஆரைச்சிறை வடிவ நிலப்பகுதி ஏசிடியையும் கொண்ட ஒரு காய்கறி பாத்தி கட்டப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு காய்கறி பாத்தியினுடைய அமைப்பு. ஒரு செங்கோண முக்கோணியும் ஒரு கால்வட்டமும் அமைக்கப்பட்டுள்ளது. ஏடி 7 சென்டிமீட்டர். ஏடி அதாவது இந்த கால்வட்டத்தினுடைய ஆரை வந்து 7 சென்டிமீட்டராக இருக்கிறது. அதுதான் முதலாவது தரப்பட்டுள்ள தரவு. தரவுகளை நம்ம படத்துல குறித்து கொண்டோம்னா கேள்வி செய்யும் போது இலகுவா இருக்கும். ஆரைச்சரிவு வடிவ பகுதி ஏசிடியில் சியிலிருந்து டிக்குள்ள எல்லை வழியே ஒரு வேலி அமைக்கப்படுமெனின் வேலியினுடைய நீளத்தை காண்க. என்ன கேட்டிருக்காங்க கிளியரா? சியிலிருந்து டி வரை ஒரு வேலி அமைக்கப்படுகிறது. ஓகே, இதுதான் இதனுடைய வாயில்னு வைத்துக் கொள்வோமே. இந்த இடத்துல ஒரு வேலி அமைக்கப்படுது இந்த காய்கறி தோட்டத்துல. ஆகவே அந்த வேலியினுடைய நீளத்தை கேட்டிருக்காங்கன்னா மறைமுகமா இங்க என்ன கேட்கப்பட்டிருக்குது? இந்த கால்வட்டத்தினுடைய வில்லின் நீளம் கேட்கப்பட்டிருக்கு. ஆகவே கால்வட்டம்னால வில்லின் நீளம் கண்டுபிடிக்க என்ன செய்ய போறோம்? வில்லின் நீளம் சமன் 90 கீழ் 360 தர 2 5 r 2 5 22 கீழ் 7 r வந்து 7 மீட்டர். 7 மீட்டர். ஸோ 7 நம்ம பிரதியிட்டோம்னா சரி, தர 7. அதுதான் வில்லின் நீளம் கேட்கப்பட்டுள்ளது. சுருக்கக்கூடிய பெருமானங்களை சுருக்கிடலாம். 90ஐயும் 360ஐயும் சுருக்குனீங்கன்னா ஓர் 90 90, 4 முறை 90 360. 7 7 சுருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே உள்ளது ரெண்டையுமே பெருக்கிடுவோமே. 2 22 2 22 44ன்னு வரும். 44 கீழே பகுதி எண்ணில் யார் இருக்கா? 4. 44 4ஆல பிரித்தோம்னா இறுதியா நமக்கு வில்லின் நீளம் 11 மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். அதாவது இந்த சிடி வில்லின் நீளம், திரும்ப சொல்றேன் பாருங்க, ஏடி வந்து 7 மீட்டர், ஆரைச்சிறை வடிவ பகுதி ஏசிடியில் சியிலிருந்து டிக்குள்ள எல்லை வழியே ஒரு வேலி அமைக்கப்படுகிறது. ஆகவே இந்த வில்லின் நீளத்தினூடாக ஒரு வேலி அமைக்கப்படுகிறது. இதனுடைய நீளத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பொருத்தமான சமன்பாடு எழுதி சுருக்கும் போது இதனுடைய நீளம் 11 மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். அடுத்து கேட்கிறாங்க ஏசிடியின் பரப்பளவை காண்க. ஏசிடி அப்படின்னா இந்த கால் வட்டத்தினுடைய பரப்பளவை கேட்டிருக்கிறாங்க. அப்போ வட்டத்தின் பரப்பளவு, இது கால் வட்டம்னால டிரெக்டா கால்னே போட்டுக்கலாம். கால் தர 1 கீழ் 4 தர 5r வர்க்கம், 5r வர்க்கம். 1 கீழ் 4 பை 22 கீழ் 7 ஆரை வந்து 7 மீட்டர் என தரப்பட்டுள்ளது. ஆகவே 7 வர்க்கம் 7 தர 7 அப்படின்னு போடலாம். இதற்கடுத்து சுருக்கிறது மட்டும்தான் வேலை. 7 7 சுருக்கலாம். 22 நாலும் சுருக்கலாம். 2 4 11 2 24. இதற்கு அடுத்து பெருக்கணும். பகுதி எண்ணில் 2 மட்டும் இருக்கு. தொகுதி எண்ணில் பார்த்தீங்கன்னா 11 இருக்கு, 7ம் இருக்கு. 11 7ஆல பெருக்குனீங்கன்னா 77. 77 2ஆல வகுக்கும் போது நமக்குரிய விடை 38.5 மீட்டர் வர்க்கம். பரப்பளவு தானே கேட்டிருக்கிறாங்க, ஆகவே அலகு மீட்டர் வர்க்கத்துல வரும். 38.5 மீட்டர் வர்க்கம். என்ன செய்தோம்? 77 ஜஸ்ட் 2ஆல வகுத்தீங்கன்னா சரி. அடுத்து மூன்றாவது பகுதி கேள்வி, நிலப்பகுதி ஏபிசியின் பரப்பளவு. ஏபிசியின் பரப்பளவு 42 சென்டிமீட்டர் வர்க்கமெனின் பிசியின் நீளத்தை காண்க. ஓகே, இது வந்து ஒரு செங்கோண முக்கோணம் தானே. முக்கோணியின் பரப்பளவுக்கு என்ன சமன்பாடு? அரை தர அடித்தர செங்குத்துயரம். ஆகவே இது 42 அரை தர அடித்தர செங்குத்துயரத்துக்கு சமப்படுத்துவோம். இதுதான் முக்கோணியினுடைய அடி, ஏசி தான் அடி. பாருங்க, ஏசி வந்து இந்த கால்வட்டத்தினுடைய ஆரையா, அதனால இவர் எத்தனையா இருப்பாரு? இவர் வந்து இந்த ஏசியினுடைய நீளம் வந்து 7 மீட்டராக இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த பிசியினுடைய நீளம், அதாவது செங்குத்துயரம். இந்த செங்கோண முக்கோணியினுடைய செங்குத்துயரம். அதை நான் வந்து சிம்பிள் வை அப்படின்னு போட்டுக்கிறேன். அதை நம்ம கண்டுபிடிப்போம். முக்கோணியின் பரப்பளவு சமன் அரை தர அடி, அடி எவ்வளவு? 7 தர செங்குத்துயரம் வை. அரை தர அடி 7 தர செங்குத்துயரம் வை. முக்கோணியின் பரப்பு நமக்கு ஆல்ரெடி தந்துட்டாங்க. நிலப்பகுதி ஏபிசியின் பரப்பளவு 42. ஆகவே முக்கோணியின் பரப்பளவுக்கு பதிலாக 42 பிரதியிடலாம். அது வந்து 7ன் கீழ் 2. இங்கே 2 வகுக்கப்பட்டிருக்கு பாருங்க, இதை எழுதுறேன். 7 தர வையின் கீழ் 2 அப்படின்னு இருக்கு. 7 தர வையின் கீழ் 2. 42 சமன் 1ன் கீழ் 2 தர 7 தர வை இவ்வாறு தானே இருக்கு. இப்ப நம்ம வையை தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 2 வந்து இங்க வகுக்கப்பட்டிருக்கு. அந்த வகுக்கப்பட்ட 2 என்ன செய்யணும்? அந்த பக்கமா கொண்டு போய் பெருக்கிறோம். 42 2ஆல பெருக்குனீங்கன்னா 84. அதே மாதிரி இந்த 7 வையோட பெருக்கப்பட்டிருக்கு. வையை தனிமைப்படுத்த போறோம். ஆகவே 7 வையோட பெருக்கப்பட்டிருக்கு. அவர் அந்த பக்கமா சமன்பாடுக்கு எதிர்பக்கமா கொண்டு போகும்போது வகுக்கப்படுவாரு. அதிலிருந்து 84 7ஆல வகுத்தீங்கன்னா 12 மீட்டர். வையினுடைய நீளம் 12 மீட்டர். வை அப்படின்றது என்னது? பிசி. ஓகே, இங்க நீங்க வைன்னு போடாம டிரெக்டா பிசினே போட்டு நம்ம செய்யலாம். ஏன்னா பிசின்னு தானே கேள்வியில தரப்பட்டுள்ளது. டிரெக்டா நம்ம பிசினே போட்டு செய்வோம். பிசி. ஓகே, பிசி சமன் 12 மீட்டர் என விடை கிடைக்கும். இறுதி கேள்வி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஆரைச்சிறை வடிவ நிலப்பகுதியின் பரப்பளவின் 3 பங்கு பரப்பளவுடைய. ஆகவே ஆரைச்சிறையினுடைய பரப்பளவு நம்ம கண்டுபிடித்துட்டோம் ஆல்ரெடி, 38.5 மீட்டர் வர்க்கம். ஓகே, இது வந்து நம்ம 2019 செய்த மாதிரி ஒரு கேள்விதான். சரியா? அதே மாதிரி இந்த பரப்பளவை சமானப்படுத்துற மாதிரி.
அரைச்சிறு வடிவ நிலப்பகுதியின் பரப்பளவின் 3 மடங்கு பரப்பளவு உள்ள ஒரு செவ்வக வடிவ நிலப்பகுதியை BCA ஒரு பக்கமாக இருக்குமாறு காய்கறி பாத்திக்கு வெளியே சேர்க்க வேண்டியுள்ளது. செவ்வக வடிவ நிலப்பகுதியின் ஆழத்தை கண்டு அதன் அளவீடுகளுடன் உள்ள ஒரு பரும்படி படத்தை இதே உருவில் வரைக. ஓகே, திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. இதண்ட பரப்பளவுக்கு 3 மடங்கு பரப்பளவு. ஆகவே நம்ம புதுசா ஒரு செவ்வகம் இணைக்க போறோம். அந்த செவ்வகத்தினுடைய பரப்பளவு என்னவா இருக்கும்னா 38.5 3 மடங்காக இருக்கும். ஆகவே இது என்ன செய்யணும்? 3ஆல பெருக்கி கண்டுபிடிப்போம். 5 21 83 24 25 மீதி 2 11. ஆகவே இந்த நம்ம புதிதாக இணைக்க போற அந்த எக்ஸ்ட்ராவா உள்ள காய்கறி தோட்டம், செவ்வக வடிவ காய்கறி தோட்டத்தினுடைய பரப்பளவு 115.5, 115.5 மீட்டர் வர்க்கமாக இருக்க போகிறது. அது என்ன செய்ய போறாரு அப்படின்னா, பிசியை ஒரு பக்கமா வைத்துக்கொண்டு, பிசியை ஒரு பக்கமா வைத்துக்கொண்டு தான் அந்த செவ்வக வடிவம் இணைக்கப்பட போகிறது. நமக்கு தெரியாத அந்த செவ்வக வடிவம் ரொம்ப நீளமா இருக்குமா, ரொம்ப சின்னதா இருக்குமா அப்படின்லாம் தெரியாது. ஓரளவுக்கு ஒரு செவ்வகம் மாதிரி, பார்க்க செவ்வகம் மாதிரி வரைந்தோம்னா போதும். இந்த ஸ்ட்ரக்சர் கேள்வி நீங்க பேப்பர்லயே செய்யணும். ஸோ இதெல்லாம் வரையும் போது அழகா பென்சில்ல வரைந்து கொள்ளுங்க. இதனுடைய பரப்பளவு நமக்கு தெரியும். இப்போ 115.5, 115.5. பிசியினுடைய நீளம் நம்ம எவ்வளவு கண்டுபிடித்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 12 மீட்டர். பிசியினுடைய நீளம் வந்து 12 மீட்டர்னு கண்டுபிடித்தோம். ஆகவே இங்க கேட்டிருக்காங்க, நிலப்பகுதியை பிசி ஒரு பக்கமாக இருக்குமாறு காய்கறி பாத்திக்கு வெளியே சேர்க்க வேண்டியுள்ளது. காய்கறி பாத்திக்கு வெளிப்பக்கமா தான் சேர்க்கிறாங்க, உள்பக்கமா சேர்க்கல. இப்படி வரைய முடியாது தானே, வெளிப்பக்கமா சேர்க்கப்படுகிறது. அச்செவ்வக வடிவ நிலப்பகுதியின் அகலத்தை கண்டு, நமக்கு நீளம் தெரியும், அகலம் தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அகலத்தை கண்டு அதனை அளவீடுகள் உள்ள ஒரு பரிம்படி படத்தை வரைக. ஓகே, இப்ப என்ன செய்ய போறோம்? படத்தை வரைந்துட்டோம், அளவீடுகள் போடணும். செவ்வகம்னா என்னென்ன தேவை நமக்கு? நீளமும் தேவை, அகலமும் தேவை. அது இல்லாம இன்னொன்னு முக்கியமா, செவ்வகம்னா எல்லா உச்சி கோணங்களும் செங்கோணமாக இருக்கும். இதுவும் கட்டாயம் குறித்து காட்டப்பட வேண்டும், குறித்து காட்டப்பட வேண்டும். இப்ப நம்ம செவ்வகத்தின் பரப்பளவுக்கு சமன்பாடு நமக்கு தெரியும். செவ்வக பரப்பளவு சமன் நீளம் தர அகலம், நீளம் தர அகலம். நமக்கு பரப்பளவு தெரியும், நீளம் தெரியும், அகலம் தான் கண்டுபிடிக்கணும். பரப்பளவு 115.5, நீளம் வந்து 12 மீட்டர்னு தெரியும், அகலம் நமக்கு தெரியாது. அகலத்தை அகலம்னே வைத்துக்கொள்ளும். அகலம் கண்டுபிடிக்க அடுத்து என்ன செய்ய வேண்டியிருக்கு? அகலம் சமன் 115.5, அதனை 12ஆல் வகுக்கப்பட வேண்டும். 115.5 வந்து 12ஆல் பிரிக்க வேண்டும். அதை 12ஆல் நம்ம பிரித்தோம்னா நமக்குரிய விடை கிடைக்கும் 9.6, கிட்டத்தட்ட 9.6 மாதிரி கிடைக்கும். 115.5.
அதனை பாருங்க, நான் வகுத்து காட்டுறேன் என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லி. 115.5ஐ 12ஆல் வகுக்க போறோம். 12ஆல் வகுக்கும் போது 11ல 12 இருக்காது. ஆகவே 115ல எத்தனை 12 இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 தடவை 12 இருக்கு. 9 தடவை 12 108ன்னு வரும். மிகுதி 7, 7.5. 75ல எத்தனை 12 இருக்குன்னு பார்த்தோம்னா 6, 6 12 72, மிகுதி 3. சைவரை பொதுவாக எடுப்போம். சைவரை வெளியிலேருந்து கடன் எடுத்தீங்கன்னா 2. 9.62 இதனுடைய அகலம். புதிதாக நம்ம அமைத்திருக்கிறோம் தானே ஒரு செவ்வக பகுதி, அதனுடைய அகலம் எவ்வளவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9.62 மீட்டர். மூன்றாவது தசமதானம்க்கு வேணும்னா நீங்க கண்டுபிடிக்கலாம், இல்லைன்னா 2 தசமதானத்துக்கே உங்களுடைய விடையை எழுதி காட்டக்கூடியதாக இருக்கும்.